ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான நம்பிக்கையாளரான சகோதர சகோதரிகளே, அருள் சகோதரிகளே, அருள் பணியாளர்களே, மாதாவை பற்றி பேசும்போதெல்லாம் எனக்கு மகிழ்ச்சி. நம்முடைய புதுவை கடலூர் உயர் மறை மாவட்டத்தில், அதுவும் இந்த மாநகரில் எத்தனை கோயில்கள் பாருங்கள் மாதாவுக்கு. நம்முடைய பேராலயம் அமலோற்ப மாதா டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி. நம்முடைய நெல்லித்தோப்பு பங்கில் விண்ணேற்ப மாதா, வில்லியனூரில் லூர்து மாதா, இங்கே அரியாங்குப்பத்தில் ஆரோக்கிய மாதா. இப்போ பாருங்கள், புதுசாக நம்முடைய சகோதரர் ரீமன் கட்டிய இன்னொரு ஆரோக்கிய மாதா. எல்லாமே மாதா இன்றி நாம் யாரும் இல்லை, நாம் யாரும் அனாதைகள் இல்லை என்பதை இந்த நகரிலேயே நமக்கு மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்துகின்றன. எல்லாரும் ஒரே மாதா தான். ஆண்டவர் இயேசு சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருந்த போது, அம்மா இதோ உன் மகன் என்று முதன் முதலாக நம்முடைய தாயிடம் பேசினார். அன்பு சீடரிடம் பேசுவதற்கு முன் நம்முடைய தாயிடம் பேசி நம் எல்லாரையும் அவரிடம் ஒப்பு கொடுத்தார். நாம் யாருமே அனாதைகள் இல்லை. பிரியமானவர்களே, எத்தனை புதுமைகள். நானே சொல்வேன் அடிக்கடி, சிறு பிள்ளையாக இருந்தபோது எங்கள் ஊரிலிருந்து மாட்டு வண்டியில் வில்லியனூருக்கு வருவோம், அப்போதுதான் என்னுடைய இறை அழைத்தல் பிறந்தது என்று சொல்லுவேன். என் சகோதரர் உட்பட எங்கள் ஊரை சார்ந்தவர்கள் பல பேர் ஆண்டுக்கு இரண்டு முறை வேளாங்கண்ணிக்கு ஒரு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் நடந்தே சென்றார்கள். இந்த செப்டம்பர் மாதம் ஒரு முறை, புனித வாரத்தில் ஒரு முறை நடந்தே சென்றார்கள். எவ்வளவு நம்பிக்கை, அத்தனை புதுமைகள். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆரோக்கிய தாயினுடைய பரிந்து பேசுதலால் நம்முடைய பாசமான அரியாங்குப்பம் மக்களுக்கு, இந்த கோயிலுக்கு வருகின்றவர்களுக்கு, இந்த பங்கை சார்ந்தவர்களுக்கு, ஏன் புதுவை கடலூர் உயர் மறை மாவட்டத்தின் அத்தனை பேருக்கும் நிறைய புதுமைகள் நடக்க வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கிறேன். உங்கள் இதயம் விரும்பி தேடுவதை மாதா நிச்சயமாக பெற்றுத் தருவார். என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் மாதாவினுடைய அருளால் தான் நான் இன்றைக்கு உயிராயிருக்கிறேன். நான் மீண்டும் மீண்டும் சொல்லுவேன், எத்தனையோ புதுமைகள் என்னுடைய வாழ்க்கையில், மிக முக்கியமாக மே மாதம் முப்பத்தொன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ஆறு ஆண்டுகளுக்கு முன் நான் கம்போடியாவில் இறந்திருக்க வேண்டும். நம்முடைய மறை மாவட்டத்தை சார்ந்த நம்முடைய குருவானவர் ஆரோக்கியதாஸ், அவர் இப்போது எம்இபி சபையில் இருக்கிறார். அவரும் நானும் பயணம் செய்து கொண்டிருந்த போது வாழ்க்கையே முடிந்தது என்று நாங்கள் நினைத்தோம். ஒரு கோர விபத்திலே சிக்கி மாதா காப்பாற்றினார் அவருடைய திருவிழாவன்று. பிரியமானவர்களே, எத்தனையோ ஏக்கங்கள், கவலைகள், கண்ணீர்கள் இந்த திருப்பலியிலே பங்கெடுக்கிற லூர்து தொலைக்காட்சி வழியாக இந்த திருப்பலியில் பங்கேற்கிற அத்தனை பேருக்கும் உண்டு. எல்லாருக்கும் மாதா பரிந்து பேசி நிறைய நன்மைகளை செய்ய வேண்டும். உடலிலும் உள்ளத்திலும் நலம், பொருளாதார நெருக்கடியிலிருந்து விடுதலை, திருமணமாக வேண்டும் என்று காத்திருப்பவர்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம், குழப்பங்கள், அமைதியின்மை, தனிமை இவற்றிலிருந்தெல்லாம் விடுதலை மாதா நிச்சயமாக தருவார். ஒரு பக்கம் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று கேட்கின்ற நமக்கு, மகனே ரசம் தீர்ந்து விட்டது என்று அன்றைக்கு சொன்னார்களே, மகனே இந்த குடும்பத்திலே மகிழ்ச்சி இல்லை, மகனே இந்த குடும்பத்தார் மிகவும் அல்லலுற்று வேதனைப்படுகிறார்கள், மகனே மகிழ்ச்சியை தா என்று அம்மா நிச்சயமாக பெற்றுத் தருவார். வாழும்போது நல்லது செய்த அந்த அம்மா இன்றைக்கும் விண்ணகத்திலிருந்து பரிந்து பேசிக்கொண்டே இருக்கிறார். குழந்தை தெரசம்மா சொன்னார்களே, என்னுடைய விண்ணகத்தை மண்ணகத்தில் நல்லது செய்வதற்காக நான் பயன்படுத்துவேன் என்று சொன்னார்கள். அவரே அப்படி சொன்னார்கள் என்றால் நம்முடைய அன்பு தாய், ஆரோக்கிய தாய் எந்த அளவுக்கு நன்மைகளை தொடர்ந்து செய்கிறார்கள் என்பது நமக்கு தெளிவாகிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு நான் இங்கே வந்ததனுடைய முக்கியமான நோக்கம், மாதா செய்யக்கூடிய மிகப்பெரிய புதுமை, நான் கேட்கின்ற புதுமை, இந்த திருவிழாவை கொண்டாடுகின்ற எங்கள் அரியாங்குப்பம் மக்கள், உண்மையாகவே அம்மா உங்களை போல மாற வேண்டும். அதுதான் மிகப்பெரிய புதுமை. ஒரு ஆரோக்கிய மாதா இல்லை, இங்கே இருக்கிற ஆண்களும் பெண்களும் ஆரோக்கிய மாதாவாக, ஆரோக்கியம் அளிப்பவர்களாக இங்கிருந்து வீடு திரும்ப வேண்டும், தொடர்ந்து வாழ வேண்டும், ஆண்டவரை மகிமைப்படுத்த வேண்டும். அந்த புதுமையை செய்ய வேண்டும் அம்மா என்று கேட்கத்தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதி இன்றைக்கு திருச்சிலுவையின் மகிமையையும் நாம் கொண்டாடுகிறோம். முதன் முதலாக மாதா எப்படி ஆண்டவரை மகிமைப்படுத்தினார்கள்? அவருடைய மகன் சிலுவையால் தந்தையை மகிமைப்படுத்தினார், மாதாவும் மகிமைப்படுத்தினார். இதை மறந்துவிடக்கூடாது. எவ்வளோ பேருக்கு ஒரு சந்தேகம், மாதாவுக்கு சந்தேகம் இருந்துதா? மாதாவுக்கு பிரசவ வலி இருந்ததா? மாதாவுக்கு பசி இருந்ததா? தாகம் இருந்ததா? மாதாவுக்கு களைப்பு வந்ததா? பல பேர் மாதாவினுடைய தனி சலுகையை மிகைப்படுத்துகின்றார்கள், மாதாவின் விதிவிலக்கை மிகைப்படுத்துகிறார்கள். அமல உற்பவி உண்மைதான், கருவிலேயே பாவத்திலிருந்து காப்பாற்றப்பட்டவர் உண்மைதான். ஆனால் அதை தாண்டி மாதா அரசி என்று மட்டும் பார்க்காமல் நம்பிக்கை பயணத்தில் she is our sister in the pilgrimage of faith, நம்பிக்கை பயணத்தில் நம்முடைய சகோதரி என்பதை நாம் மறந்து விடுகிறோம். பிரியமானவர்களே, மாதா நம்மை போல ஒரு மனுஷி. ஆகையினால்தான் லூமன் ஜென்சியோ திரு அவை பற்றிய வத்திகான் சங்கத்தின் கொள்கை திரட்டு தெளிவாக குறிப்பிட்டது. நம்பிக்கை பயணத்திலே முன்னேறினார், விடாமுயற்சியோடு நிலைத்திருந்தார். இதை செய்யத்தான் நாம் எல்லாரும் அழைக்கப்படுகிறோம். அதை மறந்து விடாதீர்கள். மாதாவின் வாழ்க்கையிலே பாருங்கள், எத்தனை துன்பங்கள். சில பேர் நினைப்பாங்க கல்வாரியில் தான் அவர்களுக்கு துன்பம் என்று. தொடக்கத்திலிருந்தே துன்பம். இன்றைக்கு வாசிக்க கேட்டோம், அந்த பகுதியிலே பாருங்கள், ஒரு காட்சியிலே மாதா சொன்னார்கள், சிலுவை அடியிலே எனக்கு நேர்ந்த அதே துன்பம் என்னுடைய கணவர் யோசேப்பு நான் எவ்வாறு கருவுற்றிருக்கிறேன் என்று தெரியாமல் வேதனைப்பட்டார், அந்த நேரத்திலும் இருந்தது என்று சொன்னார்களாமே. பாருங்கள் பிரியமானவர்களே, நீங்கள் எல்லாரும் மாதாவை போல வாழ வேண்டும் எனும் போது மாதாவை போல மௌனமாக துன்புற நீங்களும் நானும் தயாராயிருக்க வேண்டும். யோசேப்புக்காக, குழந்தைக்காக மாதா பட்ட வேதனைகளை நினைத்து பாருங்கள். திருச்சிலுவையை உற்று பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு துன்புற்றார், மாதா துன்புற்றார்கள். கடவுளால் ஆகாதது எதுவும் இல்லை என்று சொன்னவுடனே இதோ ஆண்டவருடைய அடிமை என்றார்கள். அதனுடைய விளைவை பாருங்கள். கருவுற்றிருக்கிறார், கணவருக்கு காரணம் தெரியவில்லை. ஆண்டவரே வெளிப்படுத்தும் வரை காத்திருக்கிறார் பாருங்கள். தன் உறவினருக்கு உதவி செய்ய நெடிய பயணம். ஒரு வேலைக்காரி மாதாவை போல உறவினருக்கு, குடும்பத்தாருக்கு வேலைக்காரியாக, வேலைக்காரனாக நீ இல்லை என்றால் இந்த திருவிழா கொண்டாடி என்ன பிரயோசனம்? கணவரோடு நெடிய பயணம் பெத்லகேமுக்கு அரசனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து எவ்வளவு வேதனை. ஏழையாக கடினமான சூழ்நிலையிலே அந்த பிள்ளையை பெற்றெடுப்பது பாருங்கள். பிள்ளையை காப்பாற்ற எகிப்துக்கு தூக்கிச் செல்வது எவ்வளவு வேதனை பாருங்கள். சட்டப்படி எல்லாவற்றையும் அனுசரித்து பிள்ளையை ஆலயத்திலே கொடுக்கிற தாயை பாருங்கள். உம் இதயத்தை ஒரு வாள் ஊடுருவோம் என்று குழந்தையை பறித்து கொண்ட போது ஏதோ பின்னாளில் தன் மகன் பறிக்கப்பட போகிறார் என்று உணர்கிற தாயை பாருங்கள். அடுக்கடுக்காக துன்பம், பொது வாழ்விலே துன்பம். அம்மா என் வாழ்க்கையில எந்த கஷ்டமும் வரக்கூடாது, நீ வேணா கஷ்டப்பட்டிருக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பது நிச்சயமாக மாதாவனுடைய பிள்ளைகளே கிடையாது. பிரியமானவர்களே, ஆலயத்தில் மகன் காணாமல் போய்விடுகிறார். ஏன் என்னை தேடினீர்கள்? கேட்கும் போது துன்பம். பாருங்க, என்ன அது விந்தையா இருக்கிறது, புரியவில்லையே. எனக்கும் மகனுக்கும் பிளவு வந்து விடுமோ? அந்த தாயினுடைய துன்பத்தை பாருங்க. யார் என் தாய், யார் என் சகோதரர்? எவ்வளோ விளக்கம் சொல்லலாம். மாதா கடவுளுடைய விருப்பத்தை செய்தார்கள், கடவுளுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடந்தார்கள். அதைத்தான் இயேசு மறைமுகமாக சுட்டி காட்டினார். போங்க, மாதா பார்த்துட்டு போனாங்களா பார்க்கலையான்னு கூட நமக்கு தெரியல, வந்து பார்க்கவில்லை. துன்பம். ஒரு பெண் உம்மை தாங்கிய வயிறோ நீர் பாலுண்ட கொங்கைகளோ பேறு பெற்றவை.
ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகன் சான்றோன் என கேட்ட தாய் வள்ளுவர் சொன்னார். தாய் மகிழ்ந்திருக்க வேண்டும். அந்த மகிழ்ச்சியை கூட குறைப்பது போல அதைவிட அதிகம் பேறு பெற்றவர் இறை வார்த்தையை கேட்டு அதன்படி நடப்பவர். அப்போது கூட துன்பம்தான் என்று நான் நினைக்கிறேன். லூக்கா நற்செய்தி எட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வரை ஆண்டவருடைய பெண் சீடர்கள் பலர் அவருக்கு தங்களிடம் உள்ளதை வைத்து பணிவிடை செய்தார்களா? எந்த அம்மாவுக்கும் ஆசையா இருக்கும், என் மகனுக்கு என் கையால சமைச்சு போடணும், அவனுக்கு துணி துவைச்சு கொடுக்கணும். அதை கூட செய்ய முடியாமல் இந்த தாய்க்கு துன்பா. இயேசுவின் சிலுவை அடியில நின்று கொண்டிருக்கிற மாதாவை நினைத்து பாருங்கள். நான்கு பெண்கள் மத்தேயு நற்செய்தி பிரகாரம் மரியா, மரியாம மதலேனா, இன்னும் ரெண்டு பெண்கள், நாலு பெண்களில பெற்ற தாய் இருக்கும்போது அவர்களுக்கு எவ்வளவு வேதனை என்று நினைத்து பாருங்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, அந்த தாயினுடைய வேதனை சொல்லவே முடியாது. தாயிருக்க பிள்ளை சாகும் சங்கடங்கள் கொஞ்சமா? தந்தையே, இவர்கள் தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியோ என்று கேட்கிறாரே. இந்த தாய் அந்த குரலை கேட்டார். அதற்கு முன்பே இவன் வேண்டாம், பரபாசே வேண்டாம் என்று தன் மகனை ஒதுக்கி தள்ளிவிட்டு பரபாசை தேர்ந்து கொண்டதை அந்த தாய் கேட்டார்கள். தந்தையே, உமது கரங்களில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன். இந்த தாய் கேட்டார். என் கடவுளே, என் கடவுளே, ஏன் என்னை கைவிட்டீர்? இந்த தாய் கேட்டார்கள். அந்த தாயினுடைய துன்பம், மகனோடு இணைந்து செயல்படுகின்ற துன்புறுகின்ற அந்த தாயினுடைய துன்பம் நம்முடையதாகட்டும். நான் அடிக்கடி சொல்லுவேன், எபேசியருக்கு எழுதிய திருமுகம் இரண்டாம் அதிகாரம், You are the masterpiece of God. You have been created in the Lord Jesus to do good. நீங்கள் கடவுளின் கைவேலைப்பாடு, மற்றவர்களுக்கு நல்லது செய்வதற்கென்றே படைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று.
பிரியமானவர்களே, நல்லது செய்ய படைக்கப்பட்டிருக்கிறீர்கள். உங்களால் மற்றவர்களுக்கு மகிழ்ச்சி இருக்க வேண்டும். ஆனால் தப்பித்தவரை கூட யாருடைய கண்ணீருக்கும் காரணமாய் இருந்துவிடக்கூடாது. மாதா பாருங்கள், துன்புற்று மகிழ்ச்சி கொடுக்கிறார் மற்றவர்களுக்கு. இதுதான் நம்முடைய அன்பு தாய். துன்புற தயாரானால் உண்மையாகவே நாம் எல்லாரும் மாதாவினுடைய பிள்ளைகள். பாருங்கள் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதாவினுடைய பொறுமை நம் எல்லாருக்கும் வேண்டுமாயிருக்கிறது. இந்த நேரத்தில் மாதாவினுடைய பொறுமை, பேஷன்ஸ், ஆங்கிலத்திலே சொல்வார்கள். பேஷன்ஸ் என்ற வார்த்தை பாசியோ என்ற வார்த்தையிலிருந்து. பேஷன்ஸ் என்றாலே துன்புறுவது. இந்த நவீன உலகத்தில் எல்லா வசதியும் இருக்கு, மக்களுக்கு பொறுமை இல்லை. ஆகையினால் தான் சண்டை. மாதாவினுடைய பொறுமையை பாருங்கள். இந்த நிகழ்ச்சிகளில் எல்லாம் மாதாவை போல பொறுமையாக இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, மாதாவை போல we should all become mothers of tenderness. மென்மை, கனிவு. Become more soft. ரொம்ப ஜென்டிலா இருங்க, பொறுமையா இருங்க, மென்மையா இருங்க. நான் அடிக்கடி சொல்லுவேன், கல்வியின் இதயம் என்ன? இதயத்தின் கல்வி. The heart of education is the education of the heart. படிக்கிறேன் படிக்கிறேன்னு என்ன பிரயோசனம்? இதயம் மென்மையாகிறதா? அதுதானே மிக மிக முக்கியம். மென்மையான இதயம். மாதாவை பற்றி எனக்கு பிடித்தது மென்மையான தாய். அந்த மென்மை உங்களிடம் இல்லை என்றால் என்ன பிரயோசனம்? என்னத்தை வாரி கட்டிக்கொண்டு நாம் போக போகிறோம்? பிள்ளைகளோடு, கணவரோடு, மனைவியோடு, உறவுகளோடு, நண்பர்களோடு மென்மையான இதயத்தோடு பழகுகின்றீர்களா? கடின இதயம் கொண்ட மனிதன், இவனுக்கு இதயமே இருக்கிறதா என்று கேட்கின்ற விதத்திலே வாழ்கிறோமா? இன்றைக்கு மாதா அழைக்கின்றார்கள் பார். மென்மையான இதயம் உள்ளவர்கள் எப்படி தேவையில் இருக்கிறார் என்னுடைய உறவினர் எலிசபெத்து, விரைந்து செல்வது. மென்மையாய் இருப்பவர்கள் தன்னுடைய பிளேட்டை மட்டும் இல்லை, மற்றவர்களையும் பார்ப்பார்கள். யாருக்கு என்ன குறைபடுகிறது என்று பார்ப்பார்கள். பாருங்கள், மென்மையாயிருப்பவர்கள் என் மகன் உண்ணவில்லையாமே, உறங்கவில்லையாமே, பேய் பிடித்து விட்டது என்றெல்லாம் பேசிக் கொள்கிறார்களே, அக்கறையோடு தேடி போவார்கள். மென்மையாயிருப்பவர்கள் என் பிள்ளைகள் ஒன்றாயிருக்க வேண்டுமே, சிதறுண்டு போய்விடக் கூடாதே என்று அரவணைத்து இணைந்து ஜெபிப்பார்கள். Become more gentle, kind, soft. எல்லாரும் சொல்ல வேண்டும். நான் குருமடத்தில் ஏறக்குறைய முப்பத்தோரு ஆண்டுகள், பெங்களூர்ல முப்பத்தோரு ஆண்டுகள், நம்ம கடலூர்ல இளங்குருமடத்தில் ரெண்டு ஆண்டுகள், முப்பத்தி மூன்று ஆண்டுகள் குருமடத்தில் பணிபுரிந்தேன் ஆசிரியராக, உருவாக்குனராக. நான் சொல்லுவேன், உனக்கு படிக்க தெரியாது, விளையாட தெரியாது, ஆட தெரியாது, எந்த திறமையும் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒன்னே ஒன்று பிரதர்ஸ், உங்களை பற்றி சொல்லலாம் இல்லையா? He is a gentle and polite seminarian சொல்லலாம் தானே, அது ஒன்றும் கஷ்டம் இல்லையே. மென்மையான, கனிவான, இரக்கம் நிறைந்த தன்மையான ஒரு மாணவன், ஒரு குரு என்று சொல்லலாம் தானே. பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களிடம் கேட்கிறார், மாதா உங்களிடமிருந்து கேட்கிறார். இருமாப்புள்ளவர்கள், செருக்குள்ளவர்கள் மென்மையாக இருக்க மாட்டார்கள். தாழ்நிலை நின்ற என் அடிமையை கடைக்கண் நோக்கினார். இதுதானே மாதா. என்னிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். இதயத்தில் சாந்தமும் மனத்தாட்சியும் உள்ளவர். சீடர்களின் பாதங்களை குனிந்து கழுவினாரே. மென்மையான இதயம் கொண்ட நம் ஆண்டவர் தானே இந்த மக்களை இப்படியாக போய்விட்டால் சோர்ந்து விழுந்து விடுவார்களே, அந்த எண்ணம் இருக்கிறதா? பாருங்கள், ஆண்டவருடைய இரக்கம், கனிவு அந்த தாயிடம் இருந்து தானே குழந்தையாக இருந்த போதே கற்றுக்கொண்டிருந்திருப்பார். மென்மையான மக்கள், மென்மையான குடும்பம், பர்சன்ஸ் ஆஃப் டெண்டர்னஸ். சில பேருக்கு டெண்டர் கோகனட் மட்டும்தான் தெரியும், இளநீர் மட்டும்தான் தெரியும். நீங்கள் உண்மையாகவே மென்மையானவர்களாக மாற வேண்டும். பிரியமானவர்களே, இது எல்லாவற்றுக்கும் அடிப்படை என்ன? ஒரு பக்கம் ஆண்டவரோடு பேச வேண்டும், அதுதானே ஜெபம். இன்னொரு பக்கம் ஆண்டவர் பேசுவதை கேட்க வேண்டும். எப்போது மென்மையாவீர்கள்? ஒவ்வொரு நாளும் மாதாவை போல பேசுங்கள். ஆண்டவரே, உம் வார்த்தையை கேட்கிறேன். ஒவ்வொரு நாளும் அவரிடம் சரணாக வேண்டும். ஆண்டவரோடு பேசுங்கள், ஆண்டவர் பேசுவதை கேளுங்கள். மாதாவின் பிறப்பை பற்றி நாம் எல்லாரும் மகிழ்ச்சி அடைகிறோம். நீங்களும் நானும் இந்த உலகில் பிறந்ததை பற்றி, நம் வீட்டில் இருப்பதை பற்றி, இந்த சமூகத்தில் வாழ்வதை பற்றி எல்லாரும் மகிழ்ச்சி அடையும் விதத்திலே வாழ வேண்டும். எத்தனையோ புதுமைகள் செய்த அம்மா எங்களை உருமாற்றம், மனமாற்றம், உம்மை போல துன்புற எங்களுக்கு கற்றுத்தாரும், உம்மை போல பொறுமையோடு இருக்க, மென்மையோடு இருக்க, கனிவோடு இருக்க எங்களுக்கு கற்றுத்தாரும். அந்த புதுமையை செய்யும் எங்கள் வாழ்வு இன்றிலிருந்து மாறட்டும் என்று நாம் முடிவெடுக்க வேண்டும். நாம் பங்கெடுக்கிற திருப்பலி மாதாவை போல நாமும் வாழ நம்மை தூண்டுவதுதான். இதோ என் உடல், இதோ என் ரத்தம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம்முடைய அம்மா மட்டும்தான் அதே வார்த்தைகளை தன் மகனை காட்டி இதோ என் உடல், இதோ என் ரத்தம் என்று சொல்ல முடியும். குருவானவரோடு இணைந்து புனிதமிகு நற்கருணையை சுட்டி காட்டி நம் அம்மா மட்டும்தான் சொல்ல முடியும். இதை வாங்கி உண்ணுங்கள், இதை வாங்கி பருகுங்கள் என்று ஒவ்வொரு முறை திருப்பலியில் நாம் கேட்கும் போதும் நம் அம்மாவோடு இணைந்து மென்மையோடு இருக்கிற நான், மற்றவர்களுக்காக துன்புற நினைக்கிற நான், என் நேரத்தை, உழைப்பை, பொருட்களை மென்மையோடு, கனிவோடு, தாராளத்தோடு கொடுக்க நாள் முழுவதும் பலியாவேன் என்று முடிவெடுக்க நமக்கு விடுக்கப்படுகிற சவால்தான் என்பதை மனத்தில் கொள்ளுவோம். ஆரோக்கிய தாயே, எங்களுக்காக பரிந்து பேசுமம்மா. ஆமென்.